Welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம குருந்தமலை வந்து ஒரு மலை ஒன்று இருக்கு பக்கத்துலயே, வள்ளியம்மன் மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மலையில பாத்தீங்கன்னா ஒரு சுனை இருக்கு. அது பாத்தீங்கன்னா வற்றாத ஒரு சுனை. வெயில் காலத்துல கூட இந்த சுனை வற்றவே வற்றாது. ஓகேங்களா? அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இங்க ஒரு குகை வேற இருக்குன்னு சொல்றாங்க. வாங்க நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலா இங்க பாதி வரைக்கும் தான் பாத்தீங்கன்னா படிக்கட்டு இருக்கும். அதுக்கு மேல நம்ம மலைக்குள்ளதான் நடந்து போற மாதிரி இருக்கும். என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோவில் இருக்கு. இங்க நம்ம தரிசனம் பண்ணிட்டு நம்ம மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா?
விநாயகர் சிலைக்கு பின்னாடி பார்த்துட்டிங்கன்னா ஒரு முருகன் சிலை மாதிரி ஒரு சிலை இருக்கு. யாராச்சும் பார்க்காதவங்களோ தெரியாதவங்களோ இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சிலையும் பார்த்துட்டு போங்க. அடுத்தது வாங்க நம்ம மலையேற ஸ்டார்ட் பண்ணலாம். எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மலை ஏறுறது. மலையை பார்க்கவே கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கு. இது கூட பரவாயில்ல, இந்த சைடில் ஏதாச்சும் யானையோ இல்லை சிறுத்தை இதில் ஏதாச்சும் வந்துருமோன்னு கொஞ்சம் பயமாகவும் இருக்கு. ஒரு பயத்தோடையும் ஒரு பக்தியோடையும் தான் மேலே போயிட்டு இருக்கோம். ஆனால் நல்லா இருக்கு. படிக்கட்டு இதோட எண்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே வெறும் கற்கள் மட்டும்தான் இருக்கு. இந்த கல்லில் தான் ஏறி போகணும். இதுக்கு மேலே படிக்கட்டு இருக்காது போல. இன்னும் இந்த கல்லில் தான் ஏறி போகணும். ஆனால் வழி ரொம்ப மோசமாக இருக்குங்க. பார்த்து இங்கே வரவங்க பார்த்து மலை மேலே ஏறி போங்க. வரும்போது தனியாக வராதிங்க, கூட யாராச்சும் கூட்டிகிட்டு வாங்க. ஏன்னா இது காடு ரொம்ப பயங்கரமாக இருக்குது. கொஞ்சம் சேஃப்டியாக வாங்க வரும்போது.
மலை ஏறி கொஞ்சம் தூரம் வந்த உடனே இந்த ஒரு சாமி இருக்கு. இதுக்கு பக்கத்துல பார்த்துட்டிங்கன்னா ஒரு குகை மாதிரி இருக்குன்னு நினச்சி தான் நானும் பார்த்தேன். பார்த்தா அங்கே ஒரே கேப்பாக இருக்கு. ஆனால் சாமிகள்லாம் இங்கே தான் வந்து தியானம் பண்ணுவாங்க போல இருக்கு. இந்த இடம் பார்க்க அப்படி இருக்கு, எனக்கு அப்படி தோணுது. பட்டு என்னன்னு தெரில.
படிக்கட்டு ரொம்ப பயங்கரமா இருக்கு பாருங்க. படிக்கட்டே இல்லை முதல்ல இது. அப்பா, கொஞ்ச நேரம் உட்காரலாங்க, முடியல. இந்த சின்ன மலையே எவ்வளோ டஃப் கொடுக்குது. இதுல வெள்ளிங்கிரி மலை ஏறணும்னா சுத்தமா முடியாது போல இருக்கே. நீங்க யாராவது இந்த பக்கம் வந்திருக்கீங்களா? வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கூட வந்தவங்கள பாருங்க, உட்காந்துட்டாங்க. இங்க இருந்து கோவில் அழகா தெரியுது. வாவ், பயங்கரமா இருக்குல்ல இந்த வியூ. நம்ம முடியாம நடந்து வந்துட்டு இருக்காங்க இவங்களும். சரி வாங்க, நம்ம மேலே ஸ்டார்ட் பண்ணலாம். ரோடே இல்லை போல இருக்கே. மழை வந்து ஃபுல்லா தண்ணி வந்திருக்கு பாருங்க. இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கு, செங்குத்தா போய்கிட்டே இருக்கீங்க பாருங்க. மேல போய்கிட்டே இருக்கு. பாருங்க, இதுதான் வழி. இந்த வழியில் தான் நம்ம போகணும்.
அப்பா, இங்கே போறதுக்குள்ள ரெண்டு முட்டி கழட்டுரும் போல இருக்கு. இந்த கோயிலுக்கு மேக்சிமம் யாரும் வரமாட்டாங்க. மேல காடு இல்லை, அதனால பக்தர்கள் யாரும் மேல பெருசா வரமாட்டாங்க. அப்பா, காலு ரெண்டும் தனியா ஆடுது, முடியல. வா, இங்க வந்தது இந்த பிளேஸ பார்க்க தான் போல. அப்பா, நெஞ்சல எரியுது சாமி. அடேங்க அப்பா, இது பயங்கரம் இல்ல, டயங்கரம். ஓ my God, இங்க பாருங்க, இங்க பாறையா இருக்கு. கீழே கீழே விழுந்துரும் வந்த ஒரு பயம். எப்படி இருக்கு பாருங்க, செமையா இருக்குல்ல. இவ்வளோ பார்த்துட்டோம், இன்னும் நம்ம பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு. ஆ ஏ இங்க பாருங்க, பாறை சந்திலாம் பயங்கரமா இருக்கு. த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பயங்கரமா இருக்கு பாருங்க. காத்து காத்து தள்ளி விடுது.
அடுத்து நம்ம நடக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். அங்கே மேடாக இருக்கு, இந்த பக்கம் குழியா இருக்கு. ஆனால் காட்டை பார்த்தா தான் உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி பயமா இருக்கு. மேலே பாருங்க, ஃபுல்லாகவே வழுக்கு போகிற மாதிரி தான் இருக்கு. மழை டைம்ல இந்த பக்கம்லாம் வர முடியாது போல. வழுக்கி விட்டு விழுந்தோன்னு வச்சுக்கோங்களேன், கீழே விழுந்தா டீலா தான்.
ஐயோ, இது என்னது? இங்க பாருங்க, இங்கேயும் வந்து லவ் கேம்ஸ் விளையாடி இருக்காங்க பாருங்க. லவ் கேம்ஸ் உனக்கு ஒரு இடத்தையும் விட மாட்டாங்க போல இருக்கு. ஏய், என்னையா இது? இங்க பாருங்க, சாமி கோயிலுன்னு நினைக்கிறேன். வந்துட்டோம். இதுதான் கோவில், வள்ளியம்மன் கோவில். கோவிலா இல்ல தெரியலையே, இதுதான் கோவிலா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுவாதான் இருக்கும் கோவில். ஆனா பாருங்க, செம்மையா இருக்கு இந்த இடம்.
பாறை இடுக்கு இதுதான். அதான் தண்ணிங்க தெரியுதா? இதுதான் வற்றாத தண்ணி. கை வைக்க கொஞ்சம் பயம், வேணாம். இங்க சர்ப்பத்தோட அந்த சாமி சிலையெல்லாம் இருக்கு. இங்க பூசாரி வந்து சாமி கும்பிட்டு போயிருக்காரு போல இருக்கு.
சாமிக்கு மேல ஒரு பெரிய பாறை போச்சுல, அந்த இடம். இந்த இடம் தான் ஹைட்டான இடம், பயங்கரமான வியூ பாயிண்ட். பாருங்க, இது ஃபுல்லா பாருங்க. இந்த மலை தான் இருக்கிறதுலயே பெருசு. இதுக்கு கீழே தான் அந்த சொனை இருக்கு.
இங்க பாருங்க, பயங்கரமான ஒரு பிளேஸ். ஃபுல் த்ரீ சிக்ஸ்டி பாறை பாருங்க, சுத்தி ஒரு மொட்டை பாறை. இதுதான் இருக்கிறதுலயே ஹைட்டான இடம். காத்து ஹெவியா இருக்கு. கீழே விழுந்தேன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு. நம்ம கீழே போயிருவோம். ஓகே, சாமி கிட்ட போயிருவோம் நம்ம. ஐயோ, இறங்குறது கொஞ்சம் ரிஸ்க் தான் போலயே. இப்ப ஆளுங்க வந்துட்டாங்க, இப்ப தைரியமா உள்ள போயிடலாம். வா, எங்க எல்லாரும் போயிட்டாங்க போல இருக்கே. ஆ, முள்ளு மாட்டிக்கிச்சு. ஐயோ, அம்மா அம்மா வலி போட்டுருச்சு. ஏன் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா தண்ணி சூப்பரா இருக்கு. சொன தண்ணி எப்பவுமே நல்லா தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏங்க நீங்க குடிச்சீங்க, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.